இந்த சிலுக்குவார்பட்டியில் இருக்கிறதெல்லாம் வந்து சிறுத்தைகளா இல்லை சில்லறைகளா அப்படின்னே தெரியல. இந்த பிளெக்ஸை பாருங்க. இது நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளர் அறிமுக கூட்டத்துக்கு நம்ம அக்கா கார்த்திகா அவங்களுடைய படத்தை போட்டு அடிச்சு ஒட்டுன பிளெக்ஸ். இந்த பிளெக்ஸை விசிகாவினர்கள் வந்து கார்த்தியாக்கா முதல் நாள் இறங்கி போன பிறகு மறாவது நாளே வந்து கிழிச்சு எரிஞ்சிட்டாங்க. எரிஞ்ச பிறகு நம்மளுடைய நாம் தமிழர் பிள்ளைகள் எப்பயும் போல பண்றதை பண்ண பிறகு வந்து மன்னிப்பு கேட்டுட்டு அதே பிளெக்ஸை பிரிண்ட் அடிச்சு கொடுத்தாங்க. இப்போ ஒட்டிக்கிட்டு இருக்கிறத பாருங்க. இது ஒட்டிக்கிட்டு இருக்கிறது நம்ம தம்பிங்க தான். ஆனால் இந்த ஒட்டிக்கிட்டு இருக்கிற இந்த புது பிளெக்ஸை வந்து பிரிண்ட் அடிச்சு கொடுத்தது விசிகாவினர்கள். மன்னிப்பு கேட்டுட்டு இதை அடிச்சு கொடுத்துட்டாங்க. நம்ம தம்பிங்க ஒட்டிட்டாங்க. ஏன் கிழிச்சாங்க அப்படின்னா, அக்கா கார்த்திகா அக்கா பேசுறதுக்கு முன்னாடி நம்ம தம்பிகள் எல்லாம் ஒரு ஒருத்தரா ஏறி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ விசிகாவில இருந்து ஃபோன் வருது, நம்ம அண்ணன்களுக்கு ஃபோன் வருது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, மேடையில கார்த்திகா அக்கா ஏறி பேசும் பொழுது எங்களுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களை விமர்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லல, கருணாநிதியை திட்டக்கூடாது, ஸ்டாலினை திட்டக்கூடாது, உதயநிதி ஸ்டாலினை திட்டக்கூடாது அப்படின்னு யாரு எச்சரிக்கை கொடுக்குறது? நமக்கு விசிகாவினர்கள் நமக்கு ஃபோன் பண்ணி எச்சரிக்கை கொடுக்குறாங்க. எப்பவும் போல கார்த்திகா தெரியும், ஏறினாங்க, வச்சு கிழிச்சு தொங்க விட்டாங்க. இப்போ என்னன்னா, இந்த விசிகாவினர்கள் வந்துட்டு திருமாவளவனை திட்டாங்க அப்படின்னு சொல்லி கிழிச்சிருந்தா கூட ஒரு வகையில ஏத்துக்கலாம். கருணாநிதியையும் ஸ்டாலினையும் நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகள் மேலே ஏறி திட்டாங்க அப்படின்றதுனால இந்த விசிகாவினர்கள் வந்துட்டு கோவப்பட்டு நம்மளுடைய பிளெக்ஸை கிழிச்சு எரிஞ்சிருக்காங்க. அப்போ இந்த விசிகாக்காரங்க வந்து உண்மையாகவே விசிகாக்காரங்க தானா இல்ல திமுக காரங்க தானா அப்படின்ற கேள்வி எழுது. எங்களை பொறுத்த அளவுக்கும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மேல அதிகமான மதிப்பு இருக்கு, எங்கள் அண்ணனுக்கும் மதிப்பு இருக்கு. அவர் அவருடைய போக்குல போயிட்டு இருக்காரு. நாங்கள் அதை வந்து கருத்தியல் ரீதியா எங்கள் அண்ணனும் விமர்சிக்கிறார், நாங்களும் ஒரு ஆரோக்கியமான தர்க்கத்தை முன்வைக்கிறோம். அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஆனா எங்களுக்கு எல்லாம் அண்ணன் திருமாவளவன் மேல இருக்கிற மதிப்பை இந்த சில்லற பயல்கள் சில்லறத்தனமான இந்த வேலைகளை செய்து சிறுத்தைகளா இல்ல சில்லறைகளான்னு தெரியாம இப்படிப்பட்ட ஒரு கேவலமான வேலைகளை செஞ்சு இது ஒட்டுமொத்தமா அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் அசிங்கம், ஒட்டுமொத்த விசிகாவினர்களுக்குமே அசிங்கத்தை ஏற்படுத்துறது மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரியாக ஒரு கேவலமான செயல்களை இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. நான் கேட்கறதெல்லாம் என்னன்னா, நீ ஏர் ஃபோன் பண்ற, எங்கள்கிட்ட எச்சரிக்கை பண்ற, எங்கள் அண்ணன் திருமாவளவனை பத்தி விமர்சிக்காத அப்படின்னு சொன்னா அதுல ஒரு லாஜிக் இருக்கு. நீ கருணாநிதியை பேசாத, ஸ்டாலினை பேசாத, உதயநிதியை பேசாதன்னு சொல்லணும்னா சொல்றீங்கன்னா அப்ப நீ திமுக காரனா? இந்த கேள்வி வருதுல. உங்களுடைய மதிப்பை நீங்களே கெடுத்துக்க வேணாம். இது திரும்ப திரும்ப தொடரும் பட்சத்துல திரும்ப திரும்ப கூட்டம் போட்டு நீங்கள் எதிர்பார்த்ததை விட இன்னும் அதிகமா பேசி நார் அடிச்சிருவோம். இது ஒரு எச்சரிக்கையா அந்த காணொலியை நான் போடுறேன். திரும்ப திரும்ப இந்த வேலையை செய்யக்கூடாது. செஞ்சீங்க அப்படின்னா நாரி உங்களுக்கு உங்கள்கிட்ட கருத்தியல் இருந்தா நாங்கள் மேடை போட்ட மறாவது நாளோ மறாவது வாரமோ நீங்களும் மேடை போடுங்க. எங்களுடைய அரசியலை கருத்தியல் ரீதியா நீங்க விமர்சனம் பண்ணுங்க. நாங்க வேணாம்னு சொல்லலையே. உங்கள்கிட்ட கருத்துக்கள் இருந்தா நீங்க விமர்சனம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு ஏன் அப்படி ஒரு இந்த சின்ன பிள்ளைத்தனமான வேலையெல்லாம் இதெல்லாம் வந்து எங்களை வந்து ஒண்டி ஒடுங்கி மூலையில உட்கார வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? நாங்க அப்படி அப்படி ஆளுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க ஒரே ஒரு வாரத்துக்கு வந்து மன்னிப்பு கேட்டு ஃபிளக்ஸ் பிரிண்ட் அடிச்சு கொடுத்துட்டு போயிட்டீங்க. அப்புறம் என்ன இதுக்கு நீங்க அதை வந்து தொடறீங்க? இப்படி எல்லாம் அசிங்கப்படணுமா? இது வந்து நீங்கள் செய்யக்கூடிய இந்த கேவலமான செயல் வந்து ஒட்டுமொத்தமா அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு தான் இது ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்தும். தொடர்ந்து இந்த மாதிரி வேலையை செய்யாதீங்க. செஞ்சீங்க அப்படின்னா நாங்கள் தொடர்ந்து மேடையை போட்டு கிழிச்சு நாரை கட்டுவோம், நார் அடிச்சிருவோம்னு வச்சுக்கோ. நன்றி, வணக்கம். நாம் தமிழர். அது மாதிரி இப்போ நீங்க பார்த்த இந்த காணொலியில நம்மளுடைய பிளெக்ஸை கிழிச்சிருக்காங்களா, அதுக்கு பின்னாடி விசிகாவுடைய அந்த எழுத்துக்கள் இருக்கும். அந்த எழுத்துக்கள் வந்து அவங்களுடைய கட்சியின் மேலே நம்ம போய் ஒட்டுன மாதிரி இருக்கும். அது கிடையாது. கிட்டத்தட்ட அது வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி அது ஒட்டுனது. ஒட்டி அந்த நிகழ்வு முடிஞ்சே வந்து ஒரு மாசம் ஆயிருச்சு. அப்போ அந்த நிகழ்வு முடிஞ்ச பிறகு அதற்கு மேலே இன்னும் பல சுவரொட்டிகள் எல்லாம் ஒட்டிட்டாங்க. அதற்கு மேலே தான் நம்ம ஒட்டி இருக்கிறோம். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை கிழிச்சு விட்டு அவங்களுடைய எழுத்துக்கள் மேலே நம்ம ஒட்டினது மாதிரி காட்டணும் அப்படின்றதுனால நம்மளதையும் கிழிச்சு அதுக்கு மேலே ஒட்டப்பட்டிருந்த இன்னும் பல சுவரொட்டிகளையும் கிழிச்சு விட்டு நம்ம மேலே தப்பு இருக்கிறது மாதிரி காட்டணும் அப்படின்றதுக்காண்டி அவங்களுடைய எழுத்து தெரிகிற மாதிரி கிழிச்சு விட்டுருந்தாங்க. காரணம் அது இல்லை, அந்த எழுத்துக்கான அந்த நிகழ்வு நடந்து முடிஞ்சே கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாசத்துக்கு மேலாச்சு. ஒரு மாசமோ 1.5 மாசமோ ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க.